அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஓடும் போது கால்கள் வலிக்கத்தான் செய்யும். உடல் முழுவதும் வியர்வை சிந்தும். நாக்கு வறண்டு போகும். களைப்பான சூழ்நிலை உருவாகும். ஓடும் போது கால்கள் வலிக்கத்தான் செய்யும். உடல் முழுவதும் வியர்வை சிந்தும். நாக்கு வறண்டு போகும். களைப்பான சூழ்நிலை உருவாகும். அதற்கு பயந்து நீ துவண்டு போய் இருந்தால் எப்படி உடலை உறுதி செய்வது? அதற்கு பயந்து நீ துவண்டு போய் இருந்தால் எப்படி உடலை உறுதி செய்வது? வெற்றிக்காக போராடும் போது பல சவால்களை எதிர்கொள்ள நேரிடும். வெற்றிக்காக போராடும் போது பல சவால்களை எதிர்கொள்ள நேரிடும். அதற்கு பயந்தால் எப்படி நீ முன்னேற முடியும்? முன்னேற வேண்டுமென்றால் அவமானம் தாங்க வேண்டும். அதற்கு பயந்தால் எப்படி நீ முன்னேற முடியும்? முன்னேற வேண்டுமென்றால் அவமானம் தாங்க வேண்டும், வேதனை ஏற்க வேண்டும், பல தடைகளை தாண்ட வேண்டும். வேதனை ஏற்க வேண்டும், பல தடைகளை தாண்ட வேண்டும். எத்தனை வலிகளோ அத்தனையும் கடந்து போ. எத்தனை வலிகளோ அத்தனையும் கடந்து போ. உடைந்து போனாலும் பரவாயில்லை, உயர்ந்து போ. உடைந்து போனாலும் பரவாயில்லை, உயர்ந்து போ. உலகில் இயலாது என்று எதுவுமே இல்லை. உலகில் இயலாது என்று எதுவுமே இல்லை. இளமையில் உன்னை செதுக்கு, உதிரத்தால் உன்னை நிறுத்து. இளமையில் உன்னை செதுக்கு, உதிரத்தால் உன்னை நிறுத்து. கடக்கின்ற காலம் சுலபமாய் மாறும். கடக்கின்ற காலம் சுலபமாய் மாறும். மறுக்கின்ற கரங்கள் கைதந்து துதிக்கும். மறுக்கின்ற கரங்கள் கைதந்து துதிக்கும். எதிர்க்கின்ற கூட்டம் ஒரு பக்கம் இருக்கும். நகைத்திடும் மனிதரும் உலகத்தில் உண்டு. எதிர்க்கின்ற கூட்டம் ஒரு பக்கம் இருக்கும். நகைத்திடும் மனிதரும் உலகத்தில் உண்டு. உதித்திடும் சூரியன் அஞ்சிடுமோ? உதித்திடும் சூரியன் அஞ்சிடுமோ? படைத்திடும் பேரண்டம் இடிந்திடுமோ? படைத்திடும் பேரண்டம் இடிந்திடுமோ? பகைத்திடும் எதிரிகள் புதைந்திடும் போ. பகைத்திடும் எதிரிகள் புதைந்திடும் போ. கேலிகள் செய்தவர் ஒளிந்தனர் போ. கேலிகள் செய்தனர் ஒளிந்தனர் போ. வெற்றிக்கும் தோல்விக்கும் வரலாறு தந்தனர். வெற்றிக்கும் தோல்விக்கும் வரலாறு தந்தனர். வேடிக்கை பார்த்தவர் வேறின்றி போயினர். வேடிக்கை பார்த்தவர் வேறின்றி போயினர். வாழ்வினை வென்றவர் சாவினை வென்றனர். வாழ்வினை வென்றவர் சாவினை வென்றவர்.
சாதித்த நெஞ்சங்கள் மாமன்னர் ஆயினர். சாதித்த நெஞ்சங்கள் மாமன்னர் ஆயினர். காலத்தின் கைகளில் காவியமாயினர். காலத்தின் கைகளில் காவியமாயினர். காய்க்கின்ற மரமே கல்லடிபடும், வியர்வை சிந்தி உழைக்கின்ற உடலே வெற்றியைத் தரும். காய்க்கின்ற மரமே கல்லடிபடும், வியர்வை சிந்தி உழைக்கின்ற உடலே வெற்றியைத் தரும். தோற்கின்ற போது தன்னம்பிக்கை கொள், தோற்கின்ற போது நம்பிக்கை கொள். வெற்றியின் இலக்கை எப்போதும் செதுக்கு, வெற்றியின் இலக்கை எப்போதும் செதுக்கு. வானமே உயர்ந்தது என்று எண்ணாதே, வானத்தை விடவும் உன் சிந்தனை உயர்த்து. வானமே உயர்ந்தது என்று எண்ணாதே, வானத்தை விடவும் உன் சிந்தனை உயர்த்து. எத்தனை தடையும் உன் யுக்தியால் நொறுக்கு, தோல்வியை மிதித்து தோள்களை நிமிர்த்து. எத்தனை தடையும் உன் யுக்தியால் நொறுக்கு, தோல்வியை மிதித்து தோள்களை நிமிர்த்து. ஏணியாய் உந்தன் பாதம் நடக்கட்டும், தோணி போல் உந்தன் சிந்தை மிதக்கட்டும். ஏணியாய் உந்தன் பாதம் நடக்கட்டும், தோணி போல் உந்தன் சிந்தை மிதக்கட்டும். சோகங்கள் தளர்ந்து நீரில் கரையட்டும், யாகங்கள் நடத்தி யுகங்கள் நிலைக்கட்டும். சோகங்கள் தளர்ந்து நீரில் கரையட்டும், யாகங்கள் நடத்தி யுகங்கள் நிலைக்கட்டும். நன்றி. வெற்றி என்பது சுவைப்பதற்கு, தோல்வி என்பது ரசிப்பதற்கு. தோல்வியையும் ரசியுங்கள். தோற்றாலும் துவண்டு போகாமல் தோல்வியை ரசியுங்கள். வெற்றி என்னும் கனியை சுவையுங்கள். எப்போது நலமோடு வாழ என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.